உங்களை ஃபயர் பண்ணிட்டாங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க திடீர்னு?
உங்க ஒர்க்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். பட் மேனேஜ்மெண்ட்ல ப்ராஜெக்ட் கம்மியானதுனால இந்த மூவ் பேட் லக் லிஸ்ட்ல இந்த டைம் உங்க நேம் வந்திருக்கு.
சார் என் சேலரி நம்பி தான் சார் நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. திடீர்னு இப்படி சொன்னா நான் என்ன சார் பண்றது?
Don't worry, மேனேஜ்மெண்ட்ல செட்டில்மெண்ட்டே டூ லேக் கொடுத்துருக்காங்க.
சார் என் பையனோட ஸ்கூல் ஃபீஸே ஒரு லட்ச ரூபா சார்.
சி, நானும் உன்ன மாதிரி ஒரு லேபர் தான் ஐயா. உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு வர ரொம்ப நாள்லாம் ஆகாது. பட் இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம லேபர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்னால மட்டும்தான் சரி செய்ய முடியும். பட் அவங்க மேனேஜ்மெண்ட்டை மட்டுமே என்கொயரி பண்றதுனால நம்மள மாதிரி லேபர்ஸோட கஷ்டம் அவங்களுக்கு புரியறது இல்லை. எந்த லேபர் ஆஃபீஸரியா நம்மள மாதிரி ஸ்டாஃப்லாம் வந்து என்கொயரி பண்ணியிருக்காங்க? பண்ணாதானே பிரச்சனை என்னன்னு தெரியும். மேனேஜ்மெண்டோடய நிறுத்திக்கிட்டா நம்ம கஷ்டம் யாருக்கு புரிய போகுது?
வேலை கிடைச்சி சம்பளம் அதிகமாகும் போதும் நம்ம கமிட்மெண்ட்டையும் சேர்த்து வச்சுக்கிறோம். திடீர்னு இந்த சேலரி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ஏதோ ரொம்ப கனமான மாதிரி தெரியுது சார். இதுக்கு வேற வழியே இல்லையா சார்?
ஒருவேளை எம்ப்ளாய் கிட்டலாம் இவங்க வந்து என்கொயரி பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கேன், இந்த லே ஆஃப் பிரச்சனைலாம் குறையுமோ என்னவோ.
இப்போ என்னதான் சார் பண்றது?
லேபர் ஆஃபீஸர் நம்மளை தேடி வர்ற மாதிரிலாம் இல்லை, நம்ம தான் அவங்கள தேடி போகணும். போ, போய் பாரு.